மகாராஷ்டிர மாநிலத்திலே ராஜ்கோட் என்ற இடத்திலே ஹீரா என்ற ஒரு மிகப்பெரிய கோபுரம், சத்ரபதி சிவாஜியினுடைய கோட்டை கதவுகளுக்கு பின்னால், கோட்டை மதில்களுக்கு மேலே, மலைக்கு மேலே அந்த கோபுரம் நிற்கும். அந்த கோபுரத்திற்கு பெயர் ஹீரா. அது ஒரு தாயினுடைய பெயர். ஒரு தாய் தன்னுடைய பிள்ளைக்காக எதை வேண்டுமானாலும் செய்வாள் என்பதற்காக சிவாஜி கட்டிய கோபுரம் அது, வாட்ச் டவர். இன்றைக்கு போனீங்கன்னாலும் பார்க்கலாம். சம்பவம் என்ன தெரியுமா? ஒரு தாய், ஏழை தாய், கணவனை இழந்தவள், இரண்டு குழந்தைகளோடு காட்டிற்குள்ளே வசிக்கின்றாள். பாடசாலைக்கு பிள்ளைகள், சின்ன பிள்ளைகள் போய் வந்து கொண்டிருக்கின்றார்கள். பால் கொண்டு வர்றதுக்காக சத்ரபதி சிவாஜியினுடைய அரண்மனைக்கு வர்றா. தினம் கொண்டு வந்து பால் ஊத்துறது. சாயந்தரம் திரும்பி போகும்போது வெளியில் சீக்கிரம் போயிடுவா. காலையில் ஆறு மணிக்கு கோட்டை கதவுகள் பூட்டினால், மாலையில் ஆறு மணிக்கு பூட்டினா காலையில் ஆறு மணிக்கு தான் திறக்க முடியும். மன்னனுடைய உத்தரவு இல்லாமல் யாரும் திறக்க முடியாது. ஒரு நாள் லேட் ஆகிடு. நான் சொல்லுவது கதையல்ல, நிஜம். ஆறரை மணி ஆயிடுது, கோட்டை கதவு சாத்தியாச்சு. போய் கதறுகிறாள், பதறுகிறாள். போயே ஆகணும், பிள்ளைங்க தனியாக இருக்குன்ட்டு. மந்திரிகிட்ட போய் கேட்குறா, அதெல்லாம் முடியாது, கழுத்து துண்டாயிடும், ராஜா சொல்லாமல் திறக்க முடியாதுட்டான். ராத்திரி இங்கே படு, காலையில் போகலான்ட்டான். காலையிலே கோட்டை கதவுகள் திறக்கப்படுகின்றன. பெற்றோர்களே, அந்த ஹீரா என்ற பெண் பால் கேனோட வெளியில் நிற்கிறான். காலையில் பால் கொண்டு வந்து அதிர்ந்து போன கோட்டை காவலன் ஓடி போய் சொல்கிறான் மந்திரிகிட்ட. மந்திரி போய் சிவாஜிட்ட அழைச்சிட்டு போகிறான். எப்படி வெளியில் போனான்னு தெரியல, இவ்வளவு பாதுகாப்புகள் இருக்கும்போது. வியந்து போன சிவாஜி, அவனை மலை எலியும்பாங்க, அப்படி மலையில் ஏறக்கூடியவன் சிவாஜி, அவனே வியந்து போய் எப்படி வெளியில் போனாங்கிறான். இது வழியாக தான் போனேன்னு காமிக்கிறான். ஃபுல்லாக பெரிய மதில் சுவர் மேல் ஏறி, அதற்கு மேல் மலையிலே ஏறி, அகலியிலே குதித்து, அதற்கு பிறகு நீந்தி சென்றேன் என் பிள்ளைகளை பார்ப்பதற்காக. எங்கே செஞ்சு காமி, அப்போ தான் நம்புவோங்கிறான். பெரிய போர் வீரர்கள் ஏறுவதற்காக ஓட்ட ஓட்டையாக வச்சுருக்கான். அதில் அஞ்சு நிமிஷத்தில் மேலே ஏறுறா, மலையில் ஏறுறா, அகலியில் குதிக்க போகிறதுக்கு முன்னாடி கையை காமிக்கிறா சிவாஜிக்கிட்ட. நேற்று ராத்திரி நான் ஏறினதில் முழங்கை முழங்கால்லாம் செரைஞ்சு போயிருக்கு பாரு, என் பிள்ளையை பார்க்க போகிற அந்த வெறியில் நான் குதித்தேன், இப்பவும் குதிச்சிருவேன் நீ சொன்னேன்னா, ஆனால் இப்போ எனக்கு கொஞ்சம் தயக்கமாக இருக்குங்கிறான். அவ சொன்ன உடனே சிவாஜி, தாயே, ஒரு பிள்ளைக்காக தாய் எதை வேண்டுமானாலும் செய்வாள், அவுரங்கசீப்பால் கூட ஏறி கடக்க முடியாத இந்த மதில் சுவரை நீ கடந்து விட்டாயே, உன்னுடைய பெயரிலேயே ஒரு கோட்டைக்கு கோட்டையாக ஒரு வாட்ச் டவரை கட்டுறேன்னு பேரை வச்சு கட்டிட்டான். அவள் தான் தாய். எத்தனை பேருக்கு நமக்கு தெரிகிறது தாயினுடைய சக்தி அபாரமானது.